இல்ல இறந்துட்டவங்க என்ன ஆவாங்க, அடுத்தது என்ன நடக்கும் இறந்ததுக்கு அப்புறம்?
சொர்க்கத்துக்கு போகிறாங்க அப்படின்னா எங்கள் அப்பா எங்கள் கூட இல்லையா, எங்களுக்கு உதவி பண்ணலையா, எங்களுக்கு இந்த கஷ்டம் வந்தால் சாமி கும்பிட்றோம், அப்பா கும்பிட்றோம், அவங்க உதவி பண்ணுறாங்களே, அப்போ எங்கே போயிட்டாங்க? சாமி நம்ம வீட்டில் இருக்குமா? இருக்காதுல்ல.
ம்.
சாமி மேலே தான் இருக்கும். ஆக்சிடென்ட் இது மாதிரி சாகுறாங்க பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் அந்த ஆத்மாக்கள் வந்து சாந்தி அடையாது. அதுதான் பூமிக்குள்ளே இருந்து இங்கே சுற்றிக்கிட்டு ஒவ்வொருத்தர் உடம்புக்குள்ளே போய் இந்த ஆசைகள் தீர்த்துக்கிறது, பிரச்சனை பண்ணுறது, இதெல்லாம் செய்யுது.
அந்த உதவி பண்ற ஆத்மாக்கள் இருக்கா முதல்ல?
இது உதவி பண்ற ஆத்மாவா, இது வந்து நம்மளை உயிரெடுக்கிற ஆத்மாவான்றது அவங்களுக்கு தெரியாது. எங்க தாத்தா காலத்துல வந்து எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் சாரு, ரஜினிகாந்த், கமலு அவரெல்லாம் வந்திருக்காங்க நம்ம ஊருக்கு. நெஹ்ரு காலத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்க நம்ம கிட்ட.
ஓ
விஜய், அஜித் எல்லாரும் வந்திருக்காங்க. நம்ம ஆதிவாசிகள் கிட்ட வந்து பூஜைகளை பண்ணிக்கிட்டு நாங்கெல்லாம் மருந்துகள் கொடுப்போம், நாட்டு மருந்து. அந்தந்த அந்த இடத்துலயே சுகர் பிரச்சனை, ஆஸ்தமா, மூட்டு வலி, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு நோய் இருந்தாலும் பச்சை இலைகளை அரைச்சி அந்த ரசாயத்தை வச்சு கொடுக்கறது, கஷாயம் தயார் பண்ணி கொடுக்கறது, லேகியம் தயார் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி வாங்குறதுக்கு பெரிய பெரிய ஆட்கள் நம்ம கிட்ட வருவாங்க. வாழ்க்கை ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் சரி என்னை தேடி வாங்க. சைவன பிரச்சனையோ, எச்சனையோ, ஏவலோ, பில்லி சூனியமோ, முப்பத்தஞ்சு வயசு முப்பது வயசு இருக்கா ஆச்சு இன்னும் கல்யாணம் ஆகல, நல்லா இருக்காங்க, சொத்து இருக்குது, அழகா இருக்காங்க, ஆனாலும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் என்கிட்ட வாங்க. நான் வெத்தலையில மை போட்டு பாக்குறேன். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், நாக தோஷங்கள் இருந்தாலும், எது இருந்தாலும் அதை நான் சரி பண்ணி உங்களுக்கு வந்து நல்லபடியா கல்யாணம் ஆகிற மாதிரி நான் பண்ணித்தரேன்.
ஐயா, இப்போ இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து பரம்பரையா நமக்கு வந்து கூடவே இருப்பாங்க, ஒரு சாமியா இருப்பாங்க அப்படின்ட்டு. இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, இறந்துட்டதுக்கு அப்புறம் அவங்க வேற ஒரு பிறப்பா வந்துருவாங்க. இப்போ நாய், பூனை இந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிரினமா ஜனிச்சிருவாங்க. அதுவும் நம்ம இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாய்களா மாறுவாங்க. ஏன்னா முற்பிறவி நாய், அதுக்கப்புறமும் வந்து நாயா தான் பிறப்பாங்க. ஏன்னா நாய்ப்படாத பாடு இந்த கான்செப்ட்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்,
இந்த பிறப்புன்றது அப்படிப்பட்ட ஒன்றா இருக்குமா? இல்லை இறந்துட்டவங்க என்ன ஆவாங்க, அடுத்தது என்ன நடக்கும் இறந்ததுக்கு அப்புறம்?
உயிர் இறக்க இறக்குறாங்க அப்படின்னா இது ரெண்டு வகையாக இருக்குது. ஆத்மாக்கள் ரெண்டு வகையாக இருக்குது. நல்ல ஆத்மா இருக்குது, கெட்ட ஆத்மா இருக்குது. கெட்ட ஆத்மானா நல்ல ஆத்மா என்னன்னா எல்லாமே ஆசை, எல்லாமே ஆசைகள் தீர்ந்து குழந்தை புள்ளைக்குட்டியோட பேர புள்ளைக்குட்டியோட சந்தோஷமாக வாழ்ந்து இறந்து போகிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. கடவுள்கிட்ட அந்த ஆத்மா சொர்க்கத்துக்கு போயிடும். ஆனால் சொர்க்கத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னா சொர்க்கத்துக்கு போகிறாங்க அப்படின்னா எங்கள் அப்பா எங்கள் கூட இல்லையா, எங்களுக்கு உதவி பண்ணலையா, எங்களுக்கு இந்த கஷ்டம் வந்தால் சாமி கும்பிட்றோம், அப்பா கும்பிட்றோம், அவங்க உதவி பண்ணுறாங்களே, அப்போ எங்கே போயிட்டாங்க? சாமி நம்ம வீட்டில் இருக்குமா? இருக்காதுல்ல.
ம்.
சாமி மேலே தான் இருக்கும். கடவுள் இருக்க பாரு, ஆகாசத்தில் இருப்பார் மேலே. அங்கேருந்து நம்ம வரங்கள் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் தெய்வத்துக்கிட்ட போனவங்க தான் ஒரு எந்த ஒரு கெடுதல் செய்யாதவங்க நல்ல ஆத்மகளை வந்து அங்கே தான் போவாங்க. அங்கே போயிட்டு அங்கேருந்து நமக்கு எல்லா வரங்களும் கொடு கொடுப்பாங்க. நம்ம தாத்தா முன்னோர்கள், நம்ம சாமி கும்பிட்றோம் இல்லையா, படையில போடுறோம், சாமி கும்பிட்றோம் நம்ம இறந்தவங்களுக்கு, அது எல்லாமே வந்து அந்த நேரத்தில் வந்து சேர்ப்பாங்க. கெட்ட ஆத்மாக்கள் இருக்கும், ஓகேவா? எந்த ஆசை தீராமல், ஓகேவா, கல்யாணம் ஆகாமல், ஓகேவா, கல்யாணம் ஆனாலும் கூட திடீர்னு கல்யாணம் ஆனவொன்னு இறந்து போகிறவங்க, எந்த கோரிக்கைகளும் நடக்காமல், குழந்தைகள் பெற்றுக்காமல், ஓகேவா, வீடு வாங்காமல், காரு வாங்காமல், இது எல்லாமே வாழணும். ச சகாச சகாசார குடும்பத்தில் எல்லாரும் என்னன்னா வாழ்க்கையிலும் இது எல்லாமே ஆசைப்படுவாங்க. காரு வாங்கணும், பங்களா வாங்கணும், புள்ள புள்ள குட்டிகளோட ஹஸ்பண்ட் நானும் அப்பா அம்மா எல்லாரும் சந்தோஷமாக வாழணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த வாழ்க்கைகள் எதுவுமே நடக்காமல் அல்ப வயசில் போகிறாங்க பார்த்தீங்களா, ஆக்சிடென்ட் இது மாதிரி சாகுறாங்க பார்த்தீங்கன்னா, உடம்பு சரியில்லாமல், அந்த ஆத்மாக்கள் வந்து சாந்தி அடையாது. அதுதான் பூமிக்குள்ளே இருந்து இங்கே சுற்றிக்கிட்டு ஒவ்வொருத்தர் உடம்புக்குள்ளே போய் இந்த ஆசைகள் தீர்த்துக்கிறது, பிரச்சனை பண்ணுறது, இதெல்லாம் செய்தாங்க.
அப்ப அடுத்த பிறவின்றதை தாண்டி அவங்க முதல்ல சொர்க்கத்துக்கு போயிடுறாங்க, கடவுளோட ஐக்கியமாயிடுறாங்க.
சொர்க்கத்துக்கு போயிடும். ஆமாம்,
இதே மாதிரி சில ஆத்மாக்களை பார்த்தீங்கன்னா நமக்கு உதவி பண்றவங்களா இருக்கிறாங்க. இப்போ சிலர் வந்து பயந்துருவாங்க, அவங்க வந்த உடனே ஏதோ ஒரு ப பதட்டத்துல ஏதோ நடந்துருச்சு, துஷ்ட சக்தின்னு சொல்லிட்டு ஏதோ பயத்துல போறாங்கன்னா, ஆனா அவங்க கூட தொடர்ந்துகிட்டே இருந்து இந்த உதவி பண்ற மாதிரியான ஆத்மாக்கள்லாம் இருக்கிறாங்களா? அந்த மாதிரி எதனா பண்றாங்களா? அந்த உதவி பண்ற ஆத்மாக்கள் இருக்கா முதல்ல?
கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் கிடையாது, கண்டிப்பாக இருக்கும்.
ம் ம்
உதவி பண்ணுவாங்க, அவங்களுக்கு வேண்டியதை அவங்க வாங்கிட்டு உதவி பண்ணுற ஆத்மாவும் இருக்குது, கஷ்டப்படுற ஆத்மா. ஆனால் இது உதவி பண்ணுற ஆத்மாவா, இது வந்து நம்மளை உயிரெடுக்கிற ஆத்மாவான்றது அவங்களுக்கு தெரியாது. உடம்புக்குள்ள ஒரு ஆத்மா வந்திருக்குன்னு தெரியும் போது அதை எப்படியாவது நம்ம வந்து அதை வெளியே ஏற்றி விட்டுறணும், அதை நம்ம சரி பண்ணிக்கணும்னு தான் நினைப்பாங்க தவிர இதுக்காக போக மாட்டாங்க. இந்த உதவி பண்ணுற ஆத்மா தான் எனக்கு இது இது நல்லது பண்ணுறது நல்லது, இது பாசிட்டிவான ஆத்மா நெகட்டிவான ஆத்மான்றதை வந்து அவங்க கணிக்கிறதுக்கு டைம் கிடையாது, அவங்களுக்கு கணிக்க முடியாது. ஆனால் அந்த மாதிரி ஆட்கள் நடந்திருக்கு, நிறைய பேருக்கு இருக்காங்க. சில பேர் நான் என்னோட சின்ன வயசுல நான் பார்த்துருக்கேன். சில பேர் வந்து இந்த மாதிரி ஆத்மாக்கள் வந்து நிறைய பேர் உதவி பண்ணியிருக்குது, சில பேர் வந்து உயிர் கொண்டு இருக்குது. நெகட்டிவானது இருக்குது, பாசிட்டிவானது இருக்குது, ரெண்டு வகையாக இருக்குது. ஆனால் அது அது நெகட்டிவாக பாசிட்டிவாக தெரிஞ்சுக்காம ஆத்மா வந்துச்சு அப்படின்னாலே பயப்பட்டு saamiyaar, பூஜார்கிட்ட போய், கோயில்கிட்ட போய், சர்ச்சுக்கோ மசீதுக்கோ போய் சரி பண்ணிக்குவாங்க, கிளியர் பண்ணிக்கிறாங்க.
இது இதெல்லாம் இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை எங்களால் சரி பண்ண முடியும் அப்படின்றத ஒரு முழுமையான ஒரு விளக்கமா நீங்க கொடுத்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுக்காக
உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை தான் சரி, உடம்புல ரீதியாக சரி, தொழில் ரீதியாக சரி, வாழ்க்கை ரீதியாக எந்த ஒரு பிரச்சனை தான் சரி, என்னை தேடி வாங்க. ஓகேவா? என்னை தேடி வந்தீங்கன்னா உங்களுக்கு சைவன பிரச்சனையோ, எச்சனையோ, ச ஏவலோ, ஓகேவா, பில்லி சூனியமோ, இது இல்லைனாலும் க கல்யாணம் ஆக மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து முப்பத்தஞ்சு வயசு முப்பது வயசு இருக்கா ஆச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை, நல்லா இருக்காங்க, சொத்து இருக்குது, அழகாக இருக்காங்க, ஆனாலும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது. அப்போ நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க, எதனால் கல்யாணம் ஆக மாட்டேங்குது, எதனை வேதனை நிறையா வேதனை படுறாங்க. அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் என்கிட்ட வாங்க, நான் வெத்தலையில் மை போட்டு பார்க்குறேன். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், எந்த ஒரு துஷ்டசக்தி ஒரு இது இருந்தாலும், நாக தோஷங்கள் இருந்தாலும், எது இருந்தாலும் அதை நான் சரி பண்ணி உங்களுக்கு வந்து நல்லபடியாக கல்யாணம் ஆகிற மாதிரி நான் பண்ணித்தரேன். அது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் நம்பி வரலாம், நான் பண்ணித்தரேன். இன்னொன்று, தொழில் ரீதியாக எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வாங்க, நான் பார்க்குறேன், நான் பார்த்துட்டு உங்களுக்கு சரி பண்ணி தரேன். தொழில் ரீதியாக ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஓகேவா, இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் எது இருந்தாலும் நான் வெளிநாடு பிரயாணம் பண்ணணும், வேலை கிடைக்க மாட்டேங்குது, வேலை இல்லை, ஜாப் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அந்த மாதிரி உள்ளவங்களும் சரி, குழந்தை இல்லை, அவங்க கல்யாணம் ரொம்ப வருஷம் குழந்தைகள் இல்லை, கஷ்டப்படுறோம், உடம்பு எல்லாமே நல்லா இருக்குது, ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்கும் உடம்பு, ஆனால் க குழந்தை பிறக்க மாட்டேங்குது, எதனால்? அதுவும் நான் பார்க்குறேன், அந்த விதமாக நான் பார்க்குறேன். இன்றைக்கி எந்த ஒரு பிரச்சனை உங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் நீங்கள் என்னை தேடி வாங்க, நான் பண்ணித்தரேன், நல்லபடியாக உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்.
நிறைய பிரபலங்கள் இருக்காங்க இந்த சினிமா துறை சார்ந்தவங்க. யாராவது உங்களை வந்து தொடர்பு கொண்டிருக்காங்களா? யாராவது நீங்க வந்து இந்த விஷயங்களை சரி பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
எங்கள் தாத்தா காலத்தில் வந்து எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் சாரு, ஓகேவா, ரஜினிகாந்த், கமலு, ரஜினி சா சார் இருக்கார், ரஜினி சார், ரஜினிகாந்த் சார் இருக்கார், அவரெல்லாம் வந்திருக்காங்க நம்ம ஊருக்கு.
ஓ
நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. நம்ம கிராமத்துக்கு வந்து நம்ம நெஹ்ரு நெஹ்ரு சாச்சா நெஹ்ரு நெஹ்ரு காலத்துலேருந்து வந்துட்டு இருக்காங்க நம்மக்கிட்ட.
ஓ
நம்ம ஆதிவாசிகள்கிட்ட வந்து நம்ம இருக்கிற இடத்துக்கிட்ட வந்து நம்ம தாத்தா காலத்துலேருந்து அவங்கெல்லாம் வந்து பூஜைகளை பண்ணிக்கிட்டு நாங்கள்லாம் மருந்துகள் கொடுப்போம். நாட்டு மருந்து, ஆயுர்வேதிக், ஓகேவா, சித்தா மருந்து சொல்லி அந்தந்த அந்த இடத்துலையே சுகர் பிரச்சனை, ஆஸ்தமா, மூட்டு வலி, ஓகேவா, இந்த மாதிரி பெரிய பெரிய நோய்கள் எது இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, குழந்தை உருவாகாதவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு நோய் இருந்தாலும் பச்சை இலைகளை அரைச்சி அந்த ரசாயத்தை வச்சு கொடுக்கறது, கஷாயம் தயார் பண்ணி கொடுக்கறது, லேகியம் தயார் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி வாங்குறதுக்கு பெரிய பெரிய ஆட்கள் நம்மக்கிட்ட வருவாங்க.
ஓ
நம்ம தாத்தா காலத்துல அப்பா தாத்தா கிட்டலாம் வந்திருக்காங்க, நம்ம கிட்டலாம் வந்திருக்காங்க, நாங்கள் பார்த்துருக்கோம் போகிற பக்கத்துல இருந்து.
ம் ம்
ரஜினி அவங்க சாரில் எல்லாமே வந்திருக்காங்க, விஜய், அஜித் எல்லாரும் வந்திருக்காங்க.
இப்போ ரீசெண்டாக யாராவது உங்ககிட்ட அந்த மாதிரி யாரும் பிரபலங்கள் வந்திருக்காங்களா?
இப்போ ரீசெண்டாக இப்போதைக்கு இல்லை, இதுக்கு முன்னாடி வந்திருக்காங்க.
ம்.
அப்பப்போ நான் அண்ணா அப்பா அவங்கெல்லாம் பார்க்க போவாங்க.
இப்போ உங்களை பார்க்கும்போது, தோற்றத்தை பார்க்கும்போது திடீர்னு ஒருவேளை ஒரு அகோரியா இருப்பாரோ அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அகோரின்னொடனே ஒரு கேள்வி வருது.
ஆமாம்,
கலையரசன் சொல்லிட்டு ஒரு செய்தியில இப்போ கொஞ்சம் பயங்கர ஃபேமஸாக கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி போனாங்க. கொஞ்ச நாள் வந்து அவங்க அகோரியா வாழ்ந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இயல்பான ஒரு வாழ்க்கைக்கு திரும்பிட்டாங்க அப்படின்ட்டு. நம்ம அகோரியா மாறினதுக்கு முதல்ல அகோரினா என்னன்னு சொல்லுங்க. அப்புறம் அந்த அகோரியா மாறினதுக்கு அப்புறம் மறுபடியும் இயல்பான ஒரு வாழ்க்கைக்கு திரும்ப முடியுமா? அது ஒரு சரியான ஒரு வேவா? அதை பத்தி சொல்ல முடியுங்களா?
அகோரியா அகோரின்றது வேற. அகோரின்றது என்ன, அவங்க வந்து சுத்தமாக வந்து சன்னியாசம், குழந்தைகள், குடும்பம், சாப்பாடு இதெல்லாம் எதுவும் தெரியாது அவங்களுக்கு.
ம்
உண்மையான உண்மையான அகோரிகள் வந்து அப்படிதான் இருப்பாங்க.
ம்
அகோரி சில விஷயங்களை போட்டு நிறைய பேர் இருக்காங்க, விஷயங்கள் போடுறவங்க. அவங்க ரீதியிலும் உண்மையான அகோரிகள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க வந்து எதுவுமே சாப்பாடு இதெல்லாம் இருக்காது அவங்களுக்கு. எல்லாம் பூஜைகள் தான். பூஜை பண்ணுறது, சாப்பாடே இருக்காது, பூஜைகள் பண்ணுவாங்க.
சாப்பிட சாப்பிடவே மாட்டாங்களா?
இந்த பணத்தை மேலே உட்காந்து பூஜை பண்ணுவாங்க, செடி கா காட்டுக்குள்ளே சுடுகாடுக்குள்ளே பண்ணுவாங்க. இந்த காசி இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
காசியில் இப்போ ரீசெண்டாக கூட கும்பமேளம்னு சொல்லி ஒரு திருவிழா வந்துச்சு, ஜாத்த பெரிய இது. அந்த இடத்துல பார்த்துருக்கீங்க எத்தனையோ பேர் அகோரி வந்திருக்காங்க. இந்த அகோரிகள் எல்லாமே வந்து பணத்தை சாப்பிடுவாங்க.
ம்
அதை தான் அவங்க சாப்பிட்றது. அந்த பூஜை டயத்தில் இதெல்லாம் பண்ணி அந்த நேரத்தில் அவங்க சாப்பிடுவாங்க தவிர இதெல்லாம் இருக்காது. சாப்பாடு இதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு. அவங்களுக்கு காசு பணம் தெரியாது. அவங்க வாழ்க்கை அப்படியே வாழ்ந்து போயிட்டு இருப்பாங்க. நம்ம நம்ம போய் கேட்டு இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் சரி பண்ணுங்க அப்படின்னா சரி பண்ணுவாங்க, அதுக்கு பூஜை பண்ணுவாங்க தவிர இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது.
அப்போ இந்த போயிட்டு வந்தாங்கன்னு சொல்லி அந்த கலையரசன் சொல்லிட்டு ஒருத்தவங்க போயிட்டு வந்தாங்க அப்படின்ட்டு இந்த இயல்பான வாழ்க்கைக்கு மறுபடியும் அவங்களால திரும்ப முடியாதுங்களா? இப்போ அகோரியா இருந்துட்டவங்க திரும்பி
அது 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 அவங்களுக்கு தான் புரியும். அதுக்கு நம்ம சொல்கிறது ஒன்றும் இல்லை.
அப்படிங்க
அவங்க ஐடியா, அவங்க மைண்ட்ஸ் அப்படி. ஒரு தடவை போனே மறுபடியும் திருப்பி வர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க எப்படி வந்திருக்காங்கிறது நமக்கு அது தெரியல.
தெரியல. சரி.
நம்ம வந்து அகோரி கிடையாது. நம்ம வந்து நம்ம சாமி, நம்ம கடவுளுக்கு நினச்சிக்கிட்டு கம் சாமி கும்பிட்டு அந்த கடவுளோட வழியிலோ அந்த ஆசீர்வாதத்தோடு நம்ம வந்து இந்த துணி, இந்த வஸ்திரம் இதெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த மாலை இதெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து நான் இருக்க தொழிலோ இது கண்டிப்பாக வந்து தேவை. இப்படி தான் இருக்கணும்.
ஆ
எங்கள் தாத்தா காலத்துலேருந்து சொல்லிட்டு வராங்க. அவங்களிருந்து நாங்கள் அப்படியே வந்துட்டு இருக்கோம் பரம்பரை பரம்பரையாக.
இப்போ இங்கே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வந்த உடனே ஒரு வைப்ரேஷன் இருந்தது.
ஆமாம்
அது சேம் டைம் இங்கே இருக்கக்கூடிய சாமியோட சிலையை பார்க்கும்போது படா ஏதோ ஒரு மனசு ஒரு நிறைவான ஒன்று இருந்தது.
ஆமாம்.
இங்கே இருக்கக்கூடிய சாமியும் நீங்கள் வழிபடக்கூடிய அந்த சாமியை பற்றி எங்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா துர்கா பூஜை நாங்கள்லாம் காளி துர்கா வழங்குறாங்க. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் காளி அதிகம் இருக்கும். காளிக்கு போட்டோ அதிகமாக இருக்கும், துர்காதேவி போட்டோ அதிகமாக இருக்கும். துர்காதேவி காளி நம்ம எது கும்பிட்றோம்னா நம்ம செய்கிற பூஜைகள், நம்ம பண்ணுற ப இதுகள், இந்த பூஜைகள் செய்யும்போது வந்து அந்த கடவுளோட துணை எங்களுக்கு இருக்கும். ஒருத்தர் நம்மக்கிட்ட வராங்க, நம்மளை பார்க்க வராங்க அப்படின்னா அந்த கடவுளோட அருள் கேட்டு தான் நாங்கள் அருள் வாக்கு சொல்கிறது. அப்போ தான் எங்கள் குலதெய்வங்கள் எங்களுக்கு அருள் வாக்கு கொடுக்கும். எங்களுக்கு நாங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் எங்களோட ப்ரொடக்ஷனும் அம்மா தான். எங்களை நம்பி வரவங்களுக்கும் அந்த ப்ரொடக்ஷன் அந்த அம்மா தான், அந்த அம்மா தான் கொடுப்பாங்க
இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த விக்கிரகமும் இந்த உருவமுமே எல்லாமே துர்கா தேவி.
எல்லாமே. துர்காதேவி அம்மோர் தலைன்னா அவங்க அவதாரம் தான்.
இப்போ சிலரோட உடம்புல பார்த்தீங்கன்னா அந்த ஆத்மாக்கள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லாட்டி ஏதோ ஒரு ஏவல் விட்டுட்டாங்க, அங்கே அவங்களுடைய உடம்புல அந்த ஆத்மாக்கள் வந்துருச்சுன்னு அவங்களோட நடத்தை வந்து இதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட நடத்தைன்றது இப்போ அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியாமல் இருக்கும், இல்லை வேற ஒரு மொழி தெரியாமல் இருக்கும். அந்த மொழியில அவங்க பேசுறாங்க அப்படின்றதெல்லாம் உண்மைதானா? அவங்களோட நடத்தையில எந்த மாதிரியான மாறுபாடு வரும்?
ஒரு சாதாரணமான ஒரு உடம்புக்குள்ளே ஆணாலும் சரி பெண்ணாலும் சரி யார் இருந்தாலும் சரி, அவங்க உடம்புக்குள்ளே வந்து ஒரு ஆத்மா, வேற ஒரு உங்கள் ஆத்மா வந்து ஒரு பேயோ ஒரு ஆத்மாவோ ஒரு தீய சக்தியோ அவங்க உடம்புக்குள்ளே போகுது அப்படின்னா வருது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நடவடிக்கை வந்து மாறும், ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறும். ஓகேவா? நீங்கள் சொன்ன கேட்ட மாதிரி மொழியை தெரியாமல் இருக்கவங்க கூட அந்த மொழியில் பேசுவாங்க.
ம்
தெரியாத மொழியில் பேசுவாங்க. ஓகேவா? பேச்சு மாறும்.
அது மாதிரி யாரும் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காது நீங்க பேசியிருக்காங்களா?
நிறையா நடக்குது மாதிரி நிறையா நிறையா நடக்கும். அதெல்லாம் வீட்டுக்கே நாங்கள் போய் பார்ப்போம்.
ஆ ஆ. ஓ.
அவங்க கூப்பிடுவாங்க, இங்கே வர முடியாத சூழ்நிலை இருக்கும்போது வீட்டுக்கே போய் பார்ப்போம். கை கால் கை காலெல்லாம் பின்னாடி போயிடும், கை காலெல்லாம் பின்னாடி போயிடும், மூஞ்சி திருப்பிக்கும், கண்ணு மேலே போயிடும்.
ஏதாவது ஒரு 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 சம்பவம். ஓ. ம்
ஓகேவா? மூஞ்சி வந்து ஒரு மாதிரி ஆயிரும், கா கால் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஓகேவா? ஒரு மாதிரி பேசுவாங்க, முடி கீழே முன்னாடி போட்டுக்குவாங்க, அவங்களாவே முடி முன்னாடி போட்டுக்குவாங்க, போட்டுக்கிட்டு அவங்களாவே எதேதோ பேசிகிட்டு இருப்பாங்க. சத்தம் போடுறது, நைட்டு தூங்காமல் இருக்கிறது, சாமி படம் பார்த்தா பயப்படுறது, சாமி கோயிலுக்குள்ளே போகிற பயப்படுவாங்க, மசீதுக்குள்ளே போனால் பயப்படுவாங்க, தர்காக்குள்ளே இயேசு பிரபு சர்ச்சுக்குள்ளே போனாலும் பயப்படுவாங்க. அவங்க வந்து அந்த தீயசக்தி துஷசக்தி உடம்புல இருக்கிற ஆட்கள் வந்து அதுக்குள்ளே போக முடியாது. சக்தி உள்ள கோயில் கோயில் சரி, அந்த சக்தி உள்ள சர்ச்சும் சரி, மசீதும் சரி, இந்த மூணு இதுலேயும் போக முடியாது. அந்த உடம்புக்குள்ளே இருந்தாது உள்ளே போக முடியாது. அது இல்லை அப்படின்னா சாதாரணமாக ஆளுங்க எல்லாரும் போயிட்டு போயிட்டு வரலாம். அது இருக்கிறவங்க போயிட்டு வர முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் பாண்டிய முனி சுவாமி கோயில் இருக்கு.
ம் ம்.
பாண்டிய முனி சுவாமி கோயில், அந்த கோவிலோ ரொம்ப ஃபேமஸான கோயில் அது.
ஆமா, ரொம்ப ஃபேமஸான கோவில்.
வெள்ளிக்கிழமை டயத்திலோ ஞாயிற்றுக்கிழமை டயத்திலோ அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே வந்தவங்களே நார்மலாகவே உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருப்பாங்க. உங்கள் கூட லைனில் கியூவில் வந்துகிட்டே இருப்பாங்க, உங்க கூட நல்லா பேசுவாங்க. திடீர்னு எழுந்திக்கும் அவங்க உடம்புக்குள்ள ஆத்மா. ஆயிரக்கணக்காக பார்க்கலாம், நீங்கள் லட்சக்கணக்காக பார்க்கலாம் இங்கே. அந்த அளவுக்கு அந்த பாண்டிய முனீஸ்வரர் அங்கே அந்த இடத்துக்கு அந்த கெட்ட சக்தி அங்கே வந்துச்சுன்னா அவர் நம்மளே உடனே காமிச்சிருவார்.
ஓ.
அவர் சக்தி உடனே காமிச்சிருவார். அதே இடத்துல அதை கிளியர் பண்ணுவாங்க அங்கே.
இப்போ நம்ம படத்துல பார்க்குற ஒரு பேய்க்கும், இப்போ காஞ்சனா படத்துல ஒரு பேயை பார்த்துருப்போம், இல்லாட்டி அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பழைய காலத்து படத்துலலாம் பார்த்தீங்கன்னா மோகினின்னு சொல்லிட்டு வெள்ளை கலர்ல உருவத்துல சொல்லுவாங்க.
ஆமாம்
இப்படி படத்துல வர பேய்களுக்கும் உண்மையாவே நீங்க பார்க்குற பேய்களுக்கும் உள்ள வித்தியாசம்ன்றது என்ன?
ஆமாம். இல்லை, படத்தில் வர்ற பேய்களுக்கும் நம்ம பார்க்குற பேய்களுக்கும் வித்தியாசம் இருக்குது
இல்ல டோட்டலாவே வேறயா அது?
இருக்குது டோட்டலாக வேறு. நீங்கள் சொல்கிற மாதிரியும் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி எப்படின்னா படத்தில் விற்கிறது எல்லாம் பொய் கிடையாது.
ம்
உண்மை சம்பவங்கள் சில சில அதில் கண்டிப்பாக வரும்.
ம்
படத்தில் வைக்கிறது கூட உண்மையான சம்பவங்கள் நடந்தது தான் அதில் வைப்பாங்க சில இது. அந்த மாதிரி தான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பேய் வந்து ஒன்று ஆசிச்சு வந்திருக்கு அப்படின்னா, ஒன்று அவங்கள தேடி வந்திருக்கு அப்படின்னா, அது உடம்புக்குள்ளே வரும்போது நம்ம கேட்கலாம், நீ எதுக்காக வந்திருக்க?
ம்.
நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, எதுக்காக நீ வந்திருக்க உடம்புக்குள்ளே, என்ன பிரச்சனை, உனக்கு என்ன வேணும், நீ என்ன கொடுத்தா போயிடுவேங்கிறது, உடம்பு விட்டு போயிடுவேன் அப்படின்னு கேட்கும்போது அது சொல்லும், எனக்கு கறி வேணும், பிரியாணி வேணும், சாப்பாடு வேணும், இதெல்லாம் வாங்கி கொடுங்க, சரக்கு வாங்கி கொடுங்க, சுருட்டு வைங்க, ஓகேவா?
ஆமா.
இந்த மாதிரி சில பொருட்கள், பழங்கள், ஃப்ரூட்ஸு, ஸ்வீட் வேணும், இந்த மாதிரி சிலது அது வந்து கேட்கும். அதெல்லாம் கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சு அது சும்மா வச்சா, இப்போ படத்தில் வந்து அது சும்மா வச்சிருவாங்க, சாப்பிட்டுட்டு போய் உளுந்து போயிடும்.
ஆமாம்,
அப்படி கிடையாது. அதை வைக்கணும், அதை வச்சோம், அதுக்கு என்ன ஆசைப்படுறதோ அதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கையால் அதை பிடிக்கணும்.
அவங்களுக்குள்ள இருக்கிறத நம்ம எடுக்கணும்.
அவங்களுக்குள்ள இருக்கிறத வந்து சாப்பிட்டுட்டு போகும்போது வெளியில் போயிடும். அது போய்கிட்டு இருக்கும்போது நம்ம அதை பிடிக்கணும். அவங்க உடம்புலேருந்து எடுத்து அங்கே வந்து சில பூஜைகளை வச்சு அதை பிடிச்ச ஒரு பானைக்குள்ளேயோ ஒரு கிளாஸ்குள்ளேயோ இல்லை ஒரு ஒரு குழிக்குள்ளேயோ வச்சு அது அடைச்சிடணும். அஷ்டபந்தனம் பண்ணிடணும். பண்ணும்போது அங்கே மந்திரங்களை பண்ணி அந்த பூஜையில் வைக்கும்போது அது அது எங்கே இருந்தாலும் சரி திருப்பி வந்து அவங்க உடம்புக்குள்ளே வராது. இப்போ இப்போ சாப்பிட்டுட்டு போயிடும், மறுபடியும் வரும்.
அது உலாவிக்கிட்டே தான் இருக்கும்.
அந்த இடத்துல வந்து கீழே வந்துச்சா போயிடுச்சு சொல்லி நமக்கு நம்ம பிள்ளை நம்ம கூப்பிட்டு போய் சாமி கும்பிட்டு தலை குளிக்க வச்சு சாமி கும்பிட்டு ஏதோ ஒரு தாயத்தை கட்டி உட்கார வச்சுருவாங்க. அப்படி வச்சா அது வந்து மறுபடியும் திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்போ நான் ஒரு ஜென்ரலான ஒரு ஹியூமனாக இருந்து இப்போ ஒரு ஐடியில் வேலை செய்கிற ஒரு பீப்புள் இல்லாட்டி இந்த மதம் சார்ந்த ஒரு நம்பிக்கை இல்லாதவங்களா இருந்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரி ஒரு ஜாடியிலையோ இல்லை ஒரு சின்ன ஒரு இடத்துலையோ நான் வந்து பிடிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாமே ஒரு பொய்யான ஒரு பித்தலாட்டமான ஒரு விஷயம்ப்பா, அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எங்களுக்குள்ளே வரும்ல.
ம்
அப்போது நாங்கள் எப்படி அந்த மாதிரியான ஒரு pei billi sooniyam இதெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்பாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நல்லா படித்தவங்க, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களா இதை பற்றி தெரியாது, இது இருக்கான்றத நம்பிக்கை நம்பிக்கை இல்லை, தெரியாது கிடையாது, நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு. இந்த மாதிரிலாம் இந்த காலத்தில் கூட இந்த மாதிரிலாம் இருக்குமா, இந்த மாந்திரம் தந்திரம் எந்திரம் இருக்குமான்னு. கடவுள் இருக்காருன்னு நீங்கள் நம்புறீங்களா?
ம், நம்பிக்கை இருக்குது.
கடவுள் இருக்காரு நீங்கள் நம்பும்போது பேய் இருக்கிறது நீங்கள் நம்பணும், துஷ்டசக்தி இருக்கிறது நீங்கள் நம்பணும். ஓகேவா? இது வந்து இது எதுக்கு தெரியாதவங்க இது பிடிச்சி ஜாடியில் அரைக்கிறதோ கண்ணாடியில் அரைக்கிறதோ பாக்ஸில் அரைக்கிறதோ அஷ்டபந்தனை பண்ணுறதோ இது இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் எப்போ இறந்து போயிருப்பாங்க. உண்மையாக அந்த மாந்திரம் தந்திரம் எந்திரம் தெரிஞ்ச ஆட்கள் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் இருக்க முடிய இருக்க முடியுது. நிறைய பேர் ஆரோக்கியம் நல்லா இருக்கிறாங்க இப்போ. ஓகேவா? அது கண்டிப்பாக இருக்குது. தீ சக்தி இருக்கிறது உண்மைதான், கடவுள் சக்தி இருக்கிறது உண்மைதான். அந்த சக்திகள் வந்து அந்த தீய சக்திகள், பேய்கள், பிசாசுகள் இந்த மாதிரி இருக்கிற வந்து இருக்கிறதுக்கான சக்திகளை எங்கள் கடவுள் அம்மாலும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.